பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெறும்போது அதன் அடையாளமாக நம்ம அந்நிய பாஷைகளை பேசுவோம். அது ஆரம்ப நிலை. அதே இது ஊழியம் செய்யும்போது பற்பல பாஷைகளை பேசும் வரமாக செயல்படும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனுஷனுக்காக ஜெபிக்கும் போது அந்த மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள அந்தரங்க பாவத்தை கர்த்தர் அறிவை உணர்த்தும் வசனம் மூலமாக நமக்கு வெளிப்படுத்துவார். அப்ப அதை நம்ம எல்லார் முன்னாடி வெளிப்படைய சொல்ல முடியாது. அது அந்த மனுஷனுக்கு அவமானமாக இருக்கும். அப்ப நம்ம இந்த பாஷைகளை பேசணும், அந்நிய பாஷைகளை நம்ம பேசணும். அப்படி பேசும்போது அது வரமாக செயல்படும். அந்த மனுஷனுக்கு கர்த்தர் அந்த பாவத்தை உணர்த்துவார், அவர் மனம் திரும்ப வைப்பார். அதையும் கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துவார். ஆவிகளை பகுத்தறியும் வரம் மூலமாக அவன் மனம் திரும்புறான், பாவத்தை உணர்ந்து அப்படின்றத நமக்கு வெளிப்படுத்துவார். அப்ப மற்ற மனுஷனுக்கு முன்னாடி அவருடைய அந்தரங்க பாவத்தை வெளிப்படுத்தி அவரை குற்றப்படுத்தாதபடிக்கு நம்மளுக்கு உதவுறதுக்காக தான் இந்த வரத்தை தரார்.